எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கம். இப்ப பொதுவா வாழ்க்கை என்ற ஒரு பயணம். இந்த வாழ்க்கை பயணத்துல நாம நம்மளுடைய கர்ம வினைப்படி தான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த கர்ம வினைப்படி அப்படின்றது எந்த ரூபத்துல எந்த இடத்துல இருந்து எப்படி வருது அப்படின்னு தெரியும். இப்ப இதுல ஒரு சிந்தனை நமக்கு வேணும். உலகத்துல வந்து கோடிக்கணக்கான ஜனங்கள், எத்தனை கோடின்றதே இல்லை இல்லையா, கோடிக்கணக்கான ஜனங்கள், மக்கள், ஆத்மாக்கள் ஒண்ணு பிறந்துகிட்டு இருக்கு, ஒண்ணு போய்கிட்டு இருக்கு. அப்ப பிறப்பும் இறப்பும் என்பது இறைவன் கையில் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஆனா பிறக்கும் போது ஒரு தாயோட கருவறையிலிருந்து வெளிவர்றோம். இப்ப தாயோட கருவறையிலிருந்து வெளிவந்த அந்த சன நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்துல நாம ஒரு ஜாதகத்தை எழுதுறோம். ஆனா ஜாதகத்தை நிலைநிறுத்துறக்கூடிய கட்டத்துல நிலைநிறுத்துறோம், வானத்துல நிலைநிறுத்தல, அது சுத்திக்கிட்டு தான் இருக்கு. நம்ம ஒரு ஜெராக்ஸை மட்டும் எடுத்து வைக்கிறோம். அப்ப கீழ்வான உதயம் அப்படின்றது தான் லக்னம்னு சொல்றான். எப்படின்னா, தாயின் கருவறையிலிருந்து வெளியே வந்த உடனேயே அந்த தொப்புள் கொடியை கட் பண்ண உடனே அந்த சுவாசமானது, குழந்தை சுவாசிக்கக்கூடிய அந்த முதல் சுவாசம் இருக்கு இல்லையா, அந்த டயத்தை எடுத்து நாம லக்னம் அப்படின்னு கொண்டு போறோம். அப்ப லக்னம் என்பதுதான் ரொம்ப இன்றியமையாத ஒன்று. 12 ராசி தான், 27 நட்சத்திரம் தான், அதுல உருண்டோடக்கூடிய 9 கிரகங்கள் தான் விதியினுடைய சூட்சுமத்தை நிர்ணயிக்குது, விதியை நிர்ணயிக்குது. அப்ப ஜனனமான அந்த காலகட்டத்துல விதியை தீர்மானித்த பின்பு அதை மாற்றுவதற்கு, அதை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறது முடியாத காரியம். விதி நிர்ணயிச்சாச்சு. அப்ப நம்ம என்ன செய்யறோம்? நம்ம ஆவுன்னா சரி ஏதாவது ஒண்ணு பரிகாரத்தை தேடணுன்றோம், அங்க போகணுன்றோம், இங்க போகணுன்றோம், இந்த கோயிலுக்கு போலாமா, அந்த கோயிலுக்கு போலாமா. ஆனா என்ன செஞ்சாலும் அவனே, நீ ஒரு கோயிலுக்கு போற அப்படின்னா அது உன் ஜாதகத்துல இருக்கணும். அப்ப நம்பிக்கையுடைய மனிதர்கள், தெய்வ நம்பிக்கையுடைய மனிதர்கள் இருக்கக்கூடிய இந்த பூமியில தான் தெய்வ நம்பிக்கையே இல்லாத மனிதர்கள், நாத்திகர்கள் இந்த இடத்துல தான் இருக்காங்க. ஆனா தெய்வ நம்பிக்கையுடைய மனிதர்கள் வாழுகின்ற வாழ்க்கையை விட நாத்திகர்கள் வந்து நல்லாவே இருக்கான். இப்ப நம்ம சொல்லுவோம், அவன் அவ்வளவு அற்புத்து பண்றான், அவன் நல்லா இருக்கான், நான் ஒரு ஈ எறும்பு கூட வந்து துரோகம் நினைச்சதில்லை, ஆனா என்னைய கடவுள் இப்படி கஷ்டப்படுத்துறாரே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து வரும்.
ஜோதிடத்துல ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த ராசி மண்டலத்துல 4 விதமான திரிகோணத்தை பிரிச்சிருக்காங்க. இந்த 4 வித திரிகோணம்ன்றது என்ன? தர்மா, அர்த்தா, காமா, மோட்சா, இந்த 4 தான். அப்ப தர்ம திரிகோணம்னா என்ன? ஒரு மனிதன் உண்மை, ஒழுக்கம், சத்தியம், நேர்மை, இறையாண்மை, இதோடு அவன் இருக்கும்போது, இப்ப தர்ம திரிகோண ராசிகள் எது எது தெரியுமா? மேசம், சிம்மம், தனுசு. இது 3 அக்னி ராசி. இது தர்ம திரிகோணம்னு பேரு. இந்த லக்கணத்துல பிறந்தவன், இந்த ராசியில பிறந்தவன் எப்படி இருக்கணுமா? உண்மை, ஒழுக்கம், சத்தியம், நேர்மை, இறையாண்மை, அன்பு. இந்த நிலையில இவன் இருக்கும்போது இவன் ஏழ்மையாக இருந்தாலும் இறைவன் இவனுக்கு கைகட்டி சேவகம் செய்வான். அதான் அங்க இருக்கக்கூடிய உண்மை. அப்ப நம்ம மேல ஒரு நம்பிக்கை வைக்கணும். நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை அனைத்தும் வீணா போனதில்லை, அது விருட்சமா வளருது. அப்ப அந்த விருட்சமான பழுதான விதைகள் தவிர மற்ற விதைகள் அனைத்துமே விருட்சத்துக்குரியதுதான். அப்ப நம்பிக்கைக்குரிய நிலையில் இந்த பூமியிலே நாம் பிறந்து வளரும் போது அதாவது அந்த விதிப்படி நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும். அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்றதா இருக்கு. அப்ப அர்த்த திரியோன் என்ன? நீ உழைத்து அதில் வரக்கூடிய அந்த வருவாயை எடுத்து தன்னையும் தான் சார்ந்தவர்களையும் பாதுகாக்கக்கூடிய நிலை அர்த்த திரியோணம் அப்படின்னு பேர். அவனுடைய கர்மா அதுல எழுது. காமத்திரியோணம் என்ன? இந்த உலகத்தில் உன்னோடு உறவாடக்கூடிய அத்தனை உயிர்களிடத்தில் நீ காட்டக்கூடிய அன்பு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் காமத்திரியோணம். மோட்ச திரியோணம்னா என்ன? அர்ப்பணிப்பு குணமுடைய மனிதர்கள் இந்த பூமியில் பிறந்து மற்றவருடைய வாழ்க்கையை தெளிவுபட வாழ வைத்த பெருமக்கள் தான் மோட்ச திரியோணம் பேர். அப்ப இந்த 4 திரியோணத்துக்கும் 4 விதமான கோட்பாடு இருக்கு. ஆனா இதுக்குள்ளதான் நம்ம பிறக்கிறோம். இந்த 4 விதமான இதுக்குள்ளதான் பிறக்கிறோம். அதைத்தான் ஆரம்பத்துல அவன் என்ன சொல்லிருக்கான்? 4 வகை பிறப்பு, 7 வகை தோற்றம், 84 லட்சம் யோனிப்பதம்ன்றான். 84 லட்சம் யோனிப்பதம்னா என்னாச்சு? இந்த பூமியில அது பிறக்குது. இதை எப்படி கணக்கெடுத்தான்னு தெரியாது நமக்கு. நம்ம பேசலாம். 4 வகை பிறப்பு, 7 வகை தோற்றம், 84 லட்சம் யோனிப்பதம். அதுல நம்ம ஒரு யோனிப்பதம் தான் இந்த பூமியில. ஆனா ஆறறிவு படைத்த மனிதர்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆறறிவு படைத்த ஜீவன்கள், இது இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம் தான். அதுல எத்தனையோ நல்லவன் இருக்கான், எத்தனையோ கெட்டவன் இருக்கான். ஏன் பிறந்த இள வயதிலேயே திருமணமாகி நல்ல குழந்தைகளை பெற்று வாழக்கூடியவர்கள் இருக்கான். 48 வயது வரை கல்யாணம் ஆகாதவன் நிறைய பேர் இருக்கான். அப்ப குடும்பம் என்ற அமைப்பே இல்லாமல் வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையும் இல்லை. அப்ப இந்த சமூகம் சமுதாயம் வந்து திருமணம் ஆகலைன்னா எவனையும் அங்கீகரிக்கவே செய்யாது. எவ்வளவு பாடுபட்டு சம்பாதிச்சாலும் சரி. அதே மாதிரி தான் பெண்களுக்கு. பெண்கள் பூ பெய்துவதும் திருமணம் செய்து கொள்வதும் அவர்கள் குழந்தை பெற்றுக் கொள்வதும் ஒரு வரப்பிரசாதம். அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல தான் நாம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நாம என்ன செய்யணும், என்ன செய்யலாம், என்ன செஞ்சா என்ன கிடைக்கும் அப்படின்றத விட நம்ம ஒவ்வொருத்தருமே இந்த 12 ராசி கட்டத்துக்குள்ளதானே பிறந்திருக்கோம். அப்ப இந்த ராசி கட்டத்துல பிறக்கும் போது இந்த 12 ராசி கட்டத்துல தான் பிறந்திருக்கோம். அதற்குரிய தத்துவ இயல்புகள், குணங்கள், அதனுடைய நிறம், அதனுடைய மனம், ஏன்னா அது நம்மளை சார்ந்து இருக்கும். அப்ப ஒரு ஆன்மாவுக்கு, பிறக்கக்கூடிய ஆன்மாவுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்றத தீர்மானிக்கிறதே லக்கணம் தான். இப்ப இது வந்து அறந்தாங்கி சார்ந்த இடத்துல இருந்து இந்த இதை ஒளிபரப்புறாங்க. நம்ம ஜோதிடர்கள் பூரா என்ன செய்வாங்க அப்படின்னா, ராசி ராசி ராசின்னு ஜென்ம நட்சத்திரத்தை வச்சு ராசின்னு சொல்லி நம்மளதெல்லாம் பிரிச்சிருப்பாங்க. இப்ப நம்ம ஆவுன்னா என்ன சொல்லுவான், நீ என்ன ராசிடா, சிம்ம ராசி, பூர நட்சத்திரம் அப்படிம்பான். என்ன லக்கணம்னு கேட்டா அவனுக்கு தெரியாது. அப்ப லக்கணம் தான் இம்பார்ட்டன்ட். லக்கணம் தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதுதான் உன்னுடைய உயிரின் தத்துவத்தை, இந்த உடலோடு ஒன்றிய உயிரை அந்த இந்த வாழுகின்ற சூழலில் உனக்கு என்னென்ன தகுதி இருக்கு அப்படின்றத காட்டக்கூடிய இடம் தான் லக்னம். நம்ம லக்கணத்துக்கு தான் பார்க்கணும். ராசினா என்னன்னா, இந்த லக்கணத்துல இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்க, இதை மட்டும் அடைவதற்காக இந்த கர்மவினைக்கு இங்க வந்திருக்கிற அப்படின்ற பிறப்பின் ரகசியத்தை சொல்லக்கூடிய ஒரு விதம் தான் ராசி. இதை நாம ராசி ராசினே போய், இப்ப பரணி நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறக்குது. என்ன, போன வாரம் ஒரு குழந்தை பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கு. 65 வயசு கிழவனுக்கும் 60 பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கேன். ரெண்டு பேத்துக்குமே ராசி பலன் ஒன்றாயிருமா? அப்படி இல்லை. அந்த லக்கணம் அப்படின்றதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல கிரகத்தினுடைய சுழற்சி எப்படி இருக்கு, இந்த கிரகத்தினுடைய சுழற்சி இப்ப பாத்தீங்கன்னா சரி, ஊனாங்க குரு பேச்சுனாங்க, ராகு பேச்சுனாங்க, சனி பேச்சுனாங்க, அப்படியே எந்திரிச்சிச்சு, அப்படியே அமைங்கிடுச்சு. ஏன்னா என்னத்தை நீ குரு பயிற்சியை பார்த்தாலும் ராகு பயிற்சியை பார்த்தாலும் காலையில எந்திரிச்சு நீ கடமையை செய்ய போனாதான் உன் வயிறு நிறைய போகுது. அப்ப இந்த கடமையை செய்யும் போது நான் யாரை எப்படி எப்போது எங்கே வழிபட்டால் அல்லது என்ன செய்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்றத பத்தி இந்த 12 ராசிக்கு ஒரு சாரம்சமா பார்ப்போம். மகரம் அப்படின்னு சொன்னாலே இந்த லக்கணம், இந்த மகர லக்கணம், மகர ராசி அப்படின்னு வச்சுக்கிடுவோமே, இதுல பிறந்தவங்க வந்து கர்ம யோகி அப்படின்னு பேர். கர்மானா என்ன? இவன் சார்ந்த துறை எதுவாக இருந்தாலும் அந்த துறையில் இவன் ஒரு மோனோபொலி, அதுல ஒரு நிபுணத்துவமா இருப்பான். ஏன்னா இந்த மகர லக்கணத்துக்காரன் எதுக்கு ஆசைப்படக்கூடாது? பெரிய சொந்தம் சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது, எதுக்குமே இவன் ஆசைப்படக்கூடாது.
இவன் எதுக்கு ஆசைப்படுறானோ அதை இதுவேன்ட்டு ஒதிக்கிறோம். அப்ப நான் கேஷுவலா சொல்லுவேன், மகர லக்னத்தை பார்த்து நான் 8 மணிக்கு சாப்பிடுவேன், நைட்டு 10 மணிக்கு தூங்கிடுவேன் அப்படிலாம் சொல்றதுக்கு வேலையே கிடையாது. அப்ப இவர்கள் எப்போதும் கர்மாவுக்கு உட்பட்ட ஆன்மாவாகத்தான் இவர்கள் செயல்படுகிறார்கள். அப்ப இந்த காலகட்டத்துல இந்த லக்னாதிபதி ஆகிய சனி பகவான் போய் லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. அப்ப இது சில பேர்த்த என்ன செய்யும், இறந்த இடத்துல இருந்து வேற்று இடத்துக்கு மாற்றும், அல்லது குறுகிய மாற்றமாவது ஒரு வீடு இட மாற்றமாவது செய்யற சூழ்நிலை தான் இருக்கு. இல்ல 3-12 வெளியிடத்துக்கே எங்கேயாவது வெளியே போறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சுன்னா இவங்க வெளியே போயிடலாம். போனா இவங்களுக்கு ஒரு நல்லதுதான். இப்ப 2ல ராகு உட்கார்ந்து இருக்கிறாரு, 2 கூடையவரும் சனிதான். வரவு செலவுக்கு என்னைக்குமே பஞ்சம் இல்லை. ஆனா அந்த வந்த பணத்தை அல்லது வருகின்ற பணத்தை நம்ம என்னது தேவையில்லாத செலவுல தான் கொண்டு போய் விடுது. ஏன்னா 2 தனஸ்தான அதிபதி சனியை என்ன செய்யறாருன்னா அவர் மீனத்துல போய் உட்கார்ந்துக்கிட்டார். இப்ப 12ஆம் இடத்தை சனி பார்க்கிறார், 5ஆம் இடத்தையும் சனி பார்க்கிறார். அப்ப இந்த இடத்துல இந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய பணத்தை எடுத்து நம்ம குழந்தைகளுக்காக செலவு பண்றோம் அப்படின்னா அது மகிழ்ச்சி. ஆமா, இந்த சனி பகவான் இந்த செலவு வந்து மகிழ்ச்சிகரமா தான் செலவழி போகுது, வீண் செலவெல்லாம் இல்லை. அப்ப அது ஒரு நல்ல ஒரு விசேஷம்தான். அப்ப செலவுகளை பத்தி கவலைப்பட வேண்டாம். செலவு நல்ல செலவாகத்தான் மாறும். குழந்தைகளுக்காக, குழந்தைகளுடைய கல்விக்காக, அல்லது ஒரு சுபகாரிய செலவுக்காக, திருமண செலவுக்காக. பட் இதுல இந்த திருதிய விரையாதிபதி குரு போய் 6ல உட்கார்ந்து செவ்வாசாரம். இப்ப நீங்க வேலையில இருக்கீங்க, அந்த வேலையில ஏன்னா 3-12 கூடிய குரு இல்லையா, அவர் 6ஆம் இடத்துல. அப்ப வேலையில ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. சரி, அந்த மாற்றம் என்பது நன்மையாகவே அமையும். அதுக்காக தீமையெல்லாம் சொல்லப்படாது, நன்மையாகவே அமையும், அதை ஏத்துக்கலாம். குரு நமக்கு தனஸ்தானத்தை பார்க்கிறார், ரொம்ப விசேஷம். அதை விட குரு தனஸ்தானத்தை பார்த்து 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார், 10ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இப்ப கூட்டு முயற்சி அப்படின்றது நமக்கு தேவையில்லை. கூட்டு முயற்சினா என்ன? கூட்டு தொழில் வேண்டாம், இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். அதுலேயே நமக்கு சில மாற்றங்கள், சிறப்புகள், யோகங்கள், விருத்தியில கொடுத்துரும். பட் இதுல முத்தாய்ப்பா என்ன அப்படின்னா, விரையாதிபதியாகிய குரு 6ல உட்கார்ந்து சுகஸ்தானாதிபதியாகிய செவ்வாசாரம் வாங்கியிருக்காரே, இதுக்கு என்ன அப்படின்னா சரி நம்ம சொல்லலாம். பல பேர் சாமி எப்ப நான் இடம் வாங்குவேன், எப்ப வீடு கட்டுவேன் அப்படின்னு நீங்க பல பேருடைய ஆசை இருக்கும் இல்லையா? இந்த காலகட்டம் கடன் உங்களுக்கு கடன் கிடைக்க பெற்று ஒரு அழகான வீட்டு மனையை அல்லது வீட்டை கட்டி முடிக்கக்கூடிய ஒரு பாக்கியம், சொந்த வீட்டில் குடியேறக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கு. அதுல வைகாசி மாசம் பூரா பாருங்களேன், மகர லக்கணத்துக்காரனுக்கு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருந்துகிட்டே இருக்கும். எப்படி கூடி இந்த வைகாசி மாசம் இவனுக்கு மகிழ்ச்சிகரமானதுதான். அடுத்து வரக்கூடிய மாதங்களும் இதுல நல்லா தான் இருக்கு. ஆனால் இந்த கிரகங்களுடைய செயல்பாடு அந்த ஸ்தான ரீதியாக பார்க்கும்போது மகர லக்கணத்திற்கு மூன்றில் இருக்கக்கூடிய சனி திட்டமில்லாத செயல்கள், திட்டம் தீட்டக்கூடாது. திட்டமில்லாத ஒரு செயல்களை, எதிர்பார்ப்பு இல்லாத செயல்களை நீங்கள் செய்யும் போதுதான் உங்களுக்கு நல்ல பலன். அப்ப நீங்க என்ன செய்யணும்? திட்டம் போட்டக்கூடாது. யதார்த்தமா வாங்க. யதார்த்தமா இருந்தீங்கன்னா அனைத்து காரியங்களும் உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். இப்ப நம்ம சொல்லலாம், சார் நான் என்ன செய்யலாம், என்ன வழிபடலாம் அப்படின்னு கேட்கலாம். இப்ப இந்த மகர லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை இந்த 3 நாள். இதுல வெள்ளிக்கிழமை தான் நம்ம முத்தாய்ப்பா எடுத்துக்கணும். அப்ப வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உங்களுக்கு பிடித்த அம்மன் கோயிலுக்கு போகலாம், பெருமாள் கோயிலுக்கு போகலாம். ஏன்னா இதை நீங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்க பெருமாள் இது அம்மன் கோயிலுக்கு போய் பாருங்களேன், உங்களுக்கு செல்வ செழிப்பு கொடுக்க ஆரம்பிச்சிடும். எப்பயுமே என்னைக்குமே எந்த காலத்திலையும் நீங்க வெள்ளிக்கிழமையை எடுத்துக்கணும். அப்ப இந்த காலகட்டத்துல இந்த மகர லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு தீர்த்த யாத்திரைன்னு சொல்லி நீண்ட தூரமா போய் வழிபடக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அப்படின்னா என்ன, எங்க காசிக்கோ, ரிஷிகேஷுக்கோ, இமயமலைக்கோ, கேதார்நாத்துக்கோ, அமர்நாத்துக்கோ யாத்திரைக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சுன்னா நீங்க போயிட்டு வரலாம், சுபமா போயிட்டு வரலாம். அது நல்லாவே இருக்கும். ஏன் சார் எங்க குலதெய்வ கோயிலுக்கு போகக்கூடாதா? போங்க, யார் வேண்டாம்னா சரியா. ஆனால் ஆலய வழிபாடு என்பது மிக அற்புதமான மகிழ்ச்சியை உங்களுக்கு கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். அப்ப நீங்க வெள்ளிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போங்க, இல்லை அம்மன் கோயிலுக்கு போங்க. இந்த காலம் உங்கள் வாழ்வினுடைய வளர்ச்சிக்கு ஒரு முத்தாய்ப்பான காலமாக அமையும் என்று சொல்லி அனைத்து சகல சௌபாக்கியங்களையும் தங்களுக்கு கிடைக்க வேண்டுமாய் வேண்டி வாழ்த்துக்கள். நன்றி.